தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இன்றைய ஆன்மீக சிந்தனை கோவை சிவசக்தி ஜோதிடர். சகட யோகம் என்றால் என்ன? சகடகுரு என்றால் என்ன? குரு பகவான் பொதுவாக ஒரு ஜாதகத்தில் 3 6 அல்லது 6 8 12 இந்த இடங்கள் குரு பகவானுக்கு 6 8 12 மறைவு ஸ்தானங்களாக சொல்லப்படுகிறது. ஆறாம் இடத்து குரு சகட குரு சங்கடங்களை கொடுக்கும், உடல் உபாதைகளை கொடுக்கும், மனக்குழப்பங்கள் கொடுக்கும், நிம்மதியற்ற நிலைகளை கொடுக்குங்க. எடுத்த முடிவில் கலக்கம், குழப்பம் இந்த மாதிரி கொடுக்கும். சரியான ஒரு டிசிஷன் நம்மளை எடுக்க விடாமல் அதை வந்து குழப்பி கொடுக்குங்க. இதுதான் சகடகுரு, சகட யோகம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அப்போ ஜனனகால ஜாதகத்தில் ஒருத்தருடைய ஜாதகங்களில் 6 8 12 ஸ்தானங்கள் சந்திரன் என்றால் அதனுடைய சகட யோகம் என்று சொல்வார்கள். சகடை என்றால் சக்கரம் என்று பொருள். இது போன்ற அமைப்பினுடைய ஜாதகர் வாழ்நாளில் சக்கரம் போல் ஓய்வின்றி சுழன்று கொண்டே இருப்பார். ஒரு சிலருக்கு இந்த அமைப்பு நிம்மதியான வாழ்க்கையையும் நிம்மதியான சந்தோஷங்களையும் அது கொடுக்காதுங்க. குரு சந்திரன் வீட்டில் உச்சம் பெற்று சந்திரன் தனுசு ராசியில் பரிவர்த்தனை யோகத்தை அமர்ந்தால் இந்த அமைப்பு திடீர் அதிர்ஷ்டத்தையும் தரக்கூடிய வல்லமையாக அமைச்சு போடுங்க என்பது சில ஜோதிடருடைய கருத்தாக சொல்லப்படுதுங்க. இந்த மாதிரி ஒரு அமைப்புகளுடைய கிரக அமைப்புகள் சேர்க்கை வந்து ஒரு திருப்தியை கொடுக்கறது இல்லைங்க. அப்போ 2 5 7 9 11 மட்டுமே சுப பார்வைகளாக குருவுக்கும், 3 6 8 12 அசுப பார்வைகளாக சகடஸ்தானம் மறைவு ஸ்தானங்களாக வழங்கப்படுதுங்க. ஸோ இந்த இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் கொஞ்சம் மத்தியம பலன்களே கொடுக்குறாருங்க. இதுதான் அந்த யோகா அமைப்புகளுக்கு உண்டான விதிமுறைகளாகும். இந்த மாதிரி விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.